எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வருகிற ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தை மாதம் பதினாறாம் தேதி புதன்கிழமை நாள் பார்த்தீங்கன்னா நிறைந்த தை மாத அமாவாசை திருநாள். இந்த தை மாத அமாவாசை திருநாளிலே வரக்கூடிய இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கும். அது என்ன நேரம் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம் வாருங்கள். இந்த மனித வாழ்க்கையில் நாம் சுகமாக வாழ்வதற்கும் நினைத்தது நிறைவேறுவதற்கும் பல்வேறு விதமான சூட்சமங்களையும் ரகசிய நேரங்களையும் சித்தர்கள் நமக்கு கொடுத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட ஒரு ரகசிய நேரம்தான் சோடசக்கலை நேரம் என்று சொல்லக்கூடியது. இந்த சோடசக்கலை நேரத்தில் திருமூர்த்தி தெய்வம் என்று சொல்லக்கூடிய சிவன், பிரம்மா, விஷ்ணு ஆகிய மூன்று தெய்வங்களினுடைய அருளும் நமக்கு ஒரு சேர கிடைக்கும். இந்த சோடசக்கலை நேரத்தில் நாம் மனதார இந்த ஒரு விஷயத்தை செஞ்சோம் அப்படின்னு சொன்னா நீங்க என்ன மனதுல நினைத்து வேண்டிக்கிட்டாலும் அது உடனே நிறைவேறும். சரிங்களா? பொதுவாக அந்த அமாவாசையில தை மாத அமாவாசை, புரட்டாசி மாத அமாவாசை, ஆடி மாத அமாவாசை, இந்த மூன்று அமாவாசை திதிகளும் மிக முக்கியமானது. இந்த மூன்று அமாவாசை திதிகளிலும் நீங்கள் முறையாக உங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட்டாலே பித்ருதோஷத்திலிருந்து நீங்கள் நிவர்த்தியாகி நீங்கள் எதை தொட்டாலும் வெற்றியாகும். சில பேர்லாம் சொல்லுவாங்க, எதை நாம தொட்டாலும் சக்சஸே ஆக மாட்டேங்குதுங்க, ஏதாவது ஒரு தடை வந்துகிட்டே இருக்குதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது பித்ருதோஷம் அவங்களுக்கு இருக்கும். முறையான முன்னோர்களின் வழிபாடு அவர்களுக்கு செஞ்சிருக்க மாட்டாங்க. அது சாபமாக மாறி அவர்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருக்கும். அது நிவர்த்தியாக வேண்டுமென்றால் இந்த தை மாத அமாவாசையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுங்கள். எந்த மாதிரி முறைகளில் தர்ப்பணம் கொடுக்கலாம் அப்படின்னா, பசுமாட்டுக்கு உணவு வாங்கி கொடுப்பது, அதாவது வைக்கப்புல், அருகம்புல், வாழைப்பழம் இதை வாங்கி கொடுக்கறது, இது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கறது, வறியவர்களுக்கு ரொம்ப முடியாதவங்களுக்கு ஒரு மூணுலேருந்து மூணு பேர்த்துக்கு அஞ்சு பேர்த்துக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறது. இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற அந்த பித்ரு தோஷம் அடியோடு நீங்குவதை உங்களால் பார்க்க முடியும். அல்லது வெள்ளை சாதத்துல கருப்பு எள்ளை கொஞ்சம் கலந்து அதை உருண்டை பிடிச்சு காகத்திற்கு வச்சு கும்பிட்டாலும் உங்களுக்கு இருக்கிற அந்த பித்ருதோஷம் அடியோடு நீங்குவதை உங்களால பார்க்க முடியும். சரி, இந்த தை மாத அமாவாசை தினத்துல அந்த சோடசக்கலை நேரம் எப்பொழுது வருகிறதுன்னு பார்ப்போம். இந்த சோடசக்கலை நேரத்தை கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸி. இந்த திதி நிறைவடையும் நேரத்திற்கு ஒரு மணி நேரம் முன்பும் ஒரு மணி நேரம் பின்பும் இருக்கிற ரெண்டு மணி நேரத்தை தான் நாம் சோடசக்கலை நேரம் அப்படின்னு சொல்றோம். அப்படி பார்த்தா ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஆறு மணி இருபத்தி ஓரு நிமிடங்கள் முதல் எட்டு மணி இருபத்தி ஓரு நிமிடங்கள் வரை இந்த இடைப்பட்ட இந்த ரெண்டு மணி நேரத்தை தான் நாம சோடசக்கலை நேரம்னு சொல்றோம். இந்த ரெண்டு மணி நேரத்திலும் நீங்கள் முழுமையான பிரார்த்தனையில் ஈடுபட வேண்டும். எப்படி ஈடுபட வேண்டும் என்றால், ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் பூஜை அறையிலோ அல்லது யாரும் தொந்தரவு செய்யாத தனி அறையிலோ அமர்ந்து கொண்டு நீங்கள் வந்து இந்த ரெண்டு மணி நேரத்திலும் உங்களுக்கு என்ன தேவையோ கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஆசையை தான் மனதில் நினைக்கிறோம். நிறைய பேர் நிறைய ஆசைகளை மனதில் நினைப்பாங்க. குதிரைக்கு கடிவாளம் கட்டியது போல ஏதாவது ஒரு ஆசையை மனதில் எண்ணி நாம் அதை செயல்படுத்தும் போது அது வந்து பர்ஃபெக்டாக நிறைவேறும். அதனால் ஏதாவது ஒரு ஆசையை மனதில் நினச்சிக்கிட்டு அது நிறைவேற வேண்டும் என இறைவனை பிரார்த்திச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அந்த ரெண்டு மணி நேரமும் ரெண்டு மணி நேரமும் முழு தியானத்தில் ஈடுபட வேண்டும். அந்த அந்த விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லலாம். இப்போ வீடு வேணும்னா உக்காந்துட்டு எனக்கு வீடு வேண்டும் எனக்கு வீடு வேண்டும்னு வாய் விட்டு சொல்லக்கூடாது, மனதிற்குள்ள சொல்ல வேண்டும். இப்படி மனதிற்குள்ள அந்த ரெண்டு மணி நேரமும் சொல்லி நீங்கள் வந்து முடிக்க வேண்டும். உங்களின் முன்னாடி ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா தீபங்கள் தான் பிரபஞ்சத்தின் ஆதாரம். தீபங்கள் இல்லாமல் நீங்கள் செய்கிற தியானமோ பிரார்த்தனையோ வழிபாடோ பெருசாக பயனினை அளிக்கிறது இல்லை. அதனால் முன்னாடி ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுக்கிட்டு இந்த ரெண்டு மணி நேரமும் நீங்கள் அந்த தியானத்தில் ஈடுபட்டால் அந்த சோடசக்கலை நேரத்தில் என்ன விரும்பி கேட்டாலும் அதை அடுத்த அமாவாசைக்குள் இந்த பிரபஞ்சம் உங்களிடத்திலே கொண்டு வந்து சேர்க்கும். கண்டிப்பாக முயற்சி செஞ்சு பாருங்க, நிறைந்த பலன் காத்திருக்குது. மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.